வணக்கம் எல்லாருக்கும் என் அன்பான இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம அரிசி பால் பாயாசம் எப்படி சுவையாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு விசேஷ காலங்களில் பாலை பயன்படுத்தி நம்ம ஒரு இனிப்பு வகை செய்யும் பொழுது எங்கே அது திரிஞ்சிருமோன்ற பயத்துல நிறைய பேர் அதை செய்ய தவறிடுவாங்க. அதனால இன்னைக்கு நம்ம குறிப்பாக பால் திரியாம எப்படி பால் பாயாசம் மிக சுவையாக செய்யலாம் அப்படின்ற குறிப்போடு தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு சுத்தமான அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணீர் சேர்த்துக்கலாம். கூடவே அரை லிட்டர் போல் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிதமான தீயில வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ள அரிசி எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு பச்சரிசியை ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக பாஸ்மதி அரிசி கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் விசேஷ காலங்களில் பச்சரிசி பயன்படுத்தி செய்வது ரொம்ப சிறப்பு. இப்போ அரிசி நல்லா ஊறி இருக்கு. நான் இன்னைக்கு ஒரு கைப்பிடி போல் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி பச்சரிசிக்கு அரை லிட்டர் பால் வந்து சரியானதாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் பச்சரிசிக்கு அரை லிட்டர் பால் வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ இந்த ஊற வச்ச அரிசியை நம்ம நேரடியாகவே சேர்த்துடலாம். இருந்தாலும் இந்த மாதிரி கையால் வச்சு ஒரு தடவை நசுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நசுக்கி விடுறதுனால அந்த அரிசி எல்லாமே தூள் தூளாக உடைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி உடைஞ்சிட்டு நம்ம சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப வேகமாக வந்து அரிசி வந்து வெந்து வந்துடும். பாருங்க, இப்போ எல்லாமே இந்த மாதிரி உடச்சி நொய் பதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ பால் ஒரு கொதி வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு பால் மட்டும் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சூடான பாலில் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு நிறம் கொடுக்கும். இதை இப்போ நம்ம தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக இது கூடவே இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அரிசியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. தீ வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். ரொம்ப வேகமாக வச்சோம் அப்படின்னா அடியில் வந்து தீஞ்சு போயிடும். அதனால மிதமான தீயிலே வச்சு செய்யுங்க. இந்த அரிசி வெந்து வர்றதுக்கு சரியா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிடம் போல எடுத்துக்கும். தீஞ்சி போயிடாம இருக்க நடுவில் அடிக்கடி ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது வேகட்டும். அதுக்கு அடுத்துதான் இந்த மாதிரி ஒரு உரல் ஒன்று எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சியை கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏலக்காய் போல் சேர்த்துட்டு ஒரு தடவை நசுக்கிட்டிங்கன்னா அந்த தோல் எல்லாம் எட்ட வந்துடும். இப்போ இந்த தோலை மட்டும் எட்ட எடுத்துட்டு அந்த விதைகளை நல்லா நசுக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா சேர்க்குறேன். பிஸ்தாவும் குங்குமப்பூவும் இதில் அவசியம் சேர்க்கணுன்றது கிடையாது. சேர்க்காம செஞ்சாலே நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அங்கங்கே சின்ன சின்ன தூளாக இருக்கிற மாதிரி பொடி பண்ணிக்கலாம். இப்போ சாதம் நல்லா வெந்துடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்க, அந்த சாதம் எல்லாமே நல்லா குழஞ்சி வெந்து வந்துடுச்சு. தீ மட்டும் எக்காரணத்து கொண்டும் வேகமாக வைக்காதீங்க. மிதமான தீயில வச்சு நம்ம வேக வச்சாதான் நல்லா உங்களுக்கு நிதானமாக வந்து நல்லா குழைய வெந்து வரும் சாதம். அந்த அரை லிட்டர் பாலும் அதற்கு வந்து சரியானதாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன்.
சர்க்கரையோட அளவு ஒரு கைப்பிடி போல் நான் இன்னைக்கு அரிசி எடுத்ததுனால ரெண்டு கைப்பிடி போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நிறைய பேர் கேட்கலாம், இதை நம்ம குக்கரில் செய்யலாமேன்னு சொல்லிட்டு. குக்கரில் செய்யலாம், இருந்தாலும் குக்கரில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நம்ம ஏற்கனவே குழம்பு அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கும் போது ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது அந்த விசில் வைக்கிற இடத்துல இல்லைன்னா வந்து அந்த கேஸ்கட் இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஏதாவது அந்த காரத்தன்மையோ ஏதாவது இருந்துச்சு இல்லை உப்புத்தன்மையோ இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் வந்து பால் திரிஞ்சு போயிடும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சுத்தமான அடிகனமான பாத்திரம் பயன்படுத்தினீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு நல்ல அரிசி ஊற வச்சுட்டாலே பால் திரிஞ்சு போகாம மனசுக்கு இதமான சுவையான paal payasam தயாராயிடும். இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த பாதாம் பிஸ்தா எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கூடவே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த அந்த குங்குமப்பூ பாலும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு நிறம் கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, இதுதான் வந்து சரியான பதம். நம்முடைய paal payasam ரொம்ப அருமையாக திரியாமல் ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் முயற்சி செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal ஐ இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் அழுத்திக்கங்க. நன்றி.